இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மாஸ்டர் இசைஞானி ஜி, நீங்கள் உங்களை மாதிரி ஒரு மகான் வாழற சம காலத்திலேயே நானும் பிறந்து வளர்ந்தேன்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய இசையால் எங்களுடைய மகிழ்ச்சி ரெட்டிப்பாக உணர்ந்திருக்கும். எங்களுடைய மனக்கவலை, துயரம், குழப்பமான சூழலெல்லாம் எங்கள் மனசை ஆறுதல் படுத்தினதில் உங்கள் இசைக்கு பெரிய பங்கு உண்டு. எங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே இசை மாறுறதுக்கு, திரை இசை மாறுறதுக்கு காரணம் நீங்களும் உங்களுடைய அந்த இசை அர்ப்பணிப்பும் மட்டும்தான். செய்கிற தொழிலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் தொழில் அர்ப்பணிப்போட பக்தியோடு இருந்திருப்பீங்க அப்படிங்கிறத சமீப காலத்தில் எங்களால் உணர முடியுது. எவ்வளவோ கால மாற்றம், கால சூழல், தொழில்நுட்ப மாற்றம் வந்த போது கூட இன்னும் கூட பாரம்பரிய இசை கருவிகளையும் அதை இசைக்கக்கூடிய இசை கலைஞர்களையும் மட்டுமே பயன்படுத்தணும். அவங்களோட இடத்த வந்து வேற ஒரு இயந்திரத்தனத்தை வச்சு நிரப்பக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய உயர்ந்த உள்ளம்தான் உங்களை வந்து ஒவ்வொரு இந்து மனசுலையும் இந்தியர்கள் மனசுலையும் சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சிருக்கு. ஏன்னா அதுதான் தொழில் பக்தி. அந்த தொழில் பக்தியே சரஸ்வதி கடாட்சம் தான் இசை. அந்த சரஸ்வதி குடியிருக்கக்கூடிய என் நாவிலிருந்து வரக்கூடிய ஒரு இசையை இந்து துவேஷம் பண்ண, இந்து தெய்வங்களை எல்லாம் பழிச்ச ஒருத்தருடைய வரலாறு சொல்லக்கூடிய படத்துக்கு நான் இசை சோ சேர்க்க மாட்டேன், நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் கூட நான் இந்த பணியை நான் செய்ய மாட்டேன்னு நீங்கள் சொன்னதாக கேள்விப்பட்டோமே. அந்த நிமிஷமே நீங்கள் வெறும் இசை ஞானி, இளையராஜா, பிடிச்சமான ஒரு இசைக்கலைஞர் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து ஒரு வாழும் சித்தர், வாழக்கூடிய சமகால ஒரு இசை மகான் அப்படின்ற ஒரு உன்னதமான இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க. அந்த இசை ஞானி அப்படிங்கிறது வந்து உங்கள் பேருக்கு முன்னாடி, இளையராஜான்ற பேருக்கு முன்னாடி இருக்கிறதால தான் அந்த பேருக்கே ஒரு கௌரவம், புகழ். அந்த மாதிரி நீங்கள் இசை அப்படிங்கிற விஷயத்த பின் பாடல், பின்னணி இசை அப்படிங்கிறதெல்லாம் கடந்து ஒரு கீ மியூசிக்னு கொடுப்பீங்க பார்த்தீங்களா ஒவ்வொரு படத்துலையும். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த இசையை கேட்கும் போதே மன்னன் படம் ஓடிட்டுருக்கு, சின்ன கவுண்டர் படம் போயிட்டுருக்கு, அஞ்சலி போயிட்டுருக்கு, தளபதி, சிவா, இந்த மாதிரி ஒரு படத்தை வச்சு அந்த மியூசிக்கை வச்சு என்ன படம்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி அந்த படங்களையே வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிற மாதிரியான ஒரு பின்னணி இசையை கொடுத்தீங்களே ஒவ்வொரு படத்துக்கும் முகவரியாக. அந்த இசை எப்படிப்பட்ட கல் மனசையும் கேட்கும்போது கரையை வச்சு உங்கள் காலடியில் கொண்டு வந்து தலை சாய்க்க வச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு ம மனசை கரைய வைக்கக்கூடிய இசை அது. ஆழ் மனசில் தெய்வம் குடிகொண்டு இருந்தா, தெய்வ அனுகிரகம் பூரணமாக இருந்தா, ரத்தம் நாடி நரம்புல எல்லாத்துலேயுமே வந்து அந்த இசையும் தெய்வ சங்கல்பமும் இருந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு இசையெல்லாம் கொடுக்க முடியுங்கிறத நாங்கள் பல சமயங்களில் உணர்ந்திருக்கோம். என்ன மாதிரி சின்ன வயசுலேயே தாயை இழந்தவங்களுக்கெல்லாம் உங்களுடைய அந்த தாய் பா பாசம் சொல்லக்கூடிய அந்த பாட்டெல்லாம் பெரிய ஆறுதல். அதை என்ன மாதிரி ஆட்களுக்கு மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம். எங்களையெல்லாம் வந்து வாழ்நாளில் எத்தனையோ சமயங்களில் எத்தனையோ நெருக்கடியான நேரங்கள்லாம் வந்து சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்கவும் மனசுக்கு ஆறுதல் கொடுக்கவும் காரணமாக இருந்த உங்களுடைய இசை சில நேரங்களில் உங்களுக்கே வந்து ஆறுதல் தர மாதிரியான சூழலும் வந்ததே அப்படிங்கிறதுல எங்களுக்கு பெரிய மன வருத்தம் உண்டு. ஆனாலும் அதையெல்லாம் நீங்கள் கடந்து வரணும், மறுபடியும் நீங்கள் வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். சில விருதுகள் உங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சுன்ற வருத்தம் எங்களுக்குமே உண்டு. ஆனால் அந்த காலகட்டத்தில் நம்ம நாட்டுக்கு சர்வதேச அளவில் பெரிய மதிப்பு அங்கீகாரம் கிடையாது. அதனால உங்களை மாதிரியான பல மகான்களுடைய திறமைகள் வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்ட வேதனை எங்களுக்கும் உண்டு. ஆனால் இப்போ இந்த மாதிரியான காலகட்டங்களில் சில பேருக்கு அது கிடைக்குது அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் இருந்தால் கூட, அந்த விருது கிடைச்சிருந்தா, எங்களுடைய ராஜா சாருக்கு அந்த விருது கிடைச்சிருந்ததுன்னு சொன்னால் அந்த விருதுக்கு தான் பெருமையை தவிர அந்த விருதால எங்கள் ராஜா சாருக்கு பெருமை இல்லைங்கிற புரிதல் உணர்வு எங்களுக்கு இருக்கிறதால நாங்கள் அதையெல்லாம் பெருசாக வருத்தப்பட்டுக்கிறது இல்லை. மோகமுள் அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு கலைத்துவன்றதுக்கான ஒரு பாட்டு, குரு பக்திங்கிறதுக்கு ஒரு பாட்டு, ஒரு விரகத்தில் இருக்கக்கூடிய மோகத்துக்கு ஒரு பாட்டு அப்படின்னு தனித்தனி தனியாக ஒரே படத்தில் அத்தனை விஷயங்களை சாதிச்சு கொடுத்துருந்தீங்களே, அந்த ஒத்த படத்துக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த விருதுகளையும் உங்கள் காலடியில் வச்சிருக்கலாம். தளபதி, சிவா மாதிரி படத்தில் ஒரு பின்னணி இசையை கொடுத்துருந்தீங்களே, வளர்த்த பாசம், பெத்த பாசம், தாய் பாசம், நட்பு, இதை எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல சேர மாதிரியான ஒரு இசையை கொடுத்துருந்தீங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விருதும் உங்கள் காலடியில் விழுந்து வணங்கும். அப்படிப்பட்ட ஒரு இசை மகான். உங்களோட அருமை தெரியாதவங்க, இல்லை உங்கள் இடத்த எட்டி பிடிக்க முடியாதவங்க, உங்கள் புகழை தட்டி பறிக்க முடியாத சில தரங்கெட்டவர்கள் உங்களை சொல்லால தாழ்த்தி மகிழலாம். உங்கள் புகழுக்கும் உங்கள் நற்பெயருக்கும் பங்கம் விளைவிக்கிற மாதிரி மட்டமான விமர்சனங்களை முன்வைக்கலாம். அது எல்லாமே சூரியனை பார்த்து வீதியில் போகிற நாய் குலைக்கிற கதை தான். இந்த மாதிரியான விமர்சனங்களால் உங்களுடைய புகழுக்கு ஒரு நாளும் பங்கம் வராது. அதுதான் மேலே மேலே உங்கள் மேலே இருக்கிற அன்பு மரியாதை எல்லாம் எங்களுக்கு கூட வைக்குது. உங்களை மாதிரி ஒரு சமகால இசைஞானி மேஸ்ட்ரோ, ஒரு சாதாரண உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆலமரத்தடி பிள்ளையாருக்கு பாடுற பாட்டாக இருந்தாலும் சரி, திருவாசகம் அப்படின்ற ஒரு இறை பாட்டாக இருந்தாலும் சரி, அதை உள்ளூர் இசையில இருந்து ராயல் சிம்போனி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்த புகழும் உங்களுக்கு மட்டுமே உண்டு. உங்களால் நீங்கள் பிறந்த தமிழகமும் உங்களால் இந்த தமிழ் இசையும் இசை பாரம்பரியமும் பெருமிதம் கொள்ளுது. அதே மாதிரி நீங்கள் பிறந்ததுனால உலக அளவில் இந்த புண்ணிய பாரத பூமியும் பெருமை கொள்ளுது. நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நீங்கள் நலமோட வாழ பிரார்த்தனைகள். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.